ஹாய் கைஸ், நான் தான் டிஜிபி ரேப்பு. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னடா அவன் ரொம்ப நாளாக பூட்டி கிடக்கிற சேனலில் வீடியோ போட்டுட்டு இருக்கானேன்னு பார்க்காதீங்க. நான் தான் டிஜிபி ரேப்பு. ஆமாடா, ரேப்பு சீப்பு இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்போ என்ன காரணத்துக்காக வந்திருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆட்டோ ஒன்று போட்டேன். அதில் செம்மையான ஒரு ஆக்ஷன் பிளாக்காக ஒன்று மாட்டியிருக்கு. அதை எடுத்து அந்த உங்களுக்கு வீடியோ போடலாம்ட்டு தான் இந்த வீடியோ. உடனே என்னடா அவனுக்கு புத்தி பதிலிச்சு போயிச்சா, இவன் இது மாதிரிலாம் வீடியோ போட மாட்டானேன்னு நினைக்காதீங்க. இந்த வாரம் எனக்கு அந்த ஈசல் அடிச்சு போட்டு வந்துடுறேன். என்னடா அடிக்கிற டம்மி மாதிரி, நீ பெரிய ரவுடின்னு நினைச்சேன், ஆனால் நீ பேப்பர் ரவுடிங்கிறத நிரூபிச்சிட்ட பத்தியா அப்படின்ட்டு இவனை அடிச்சு வாழை போட்டு நின்றுக்கிட்டேன். இன்னொரு கில்லையும் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் பொறாம பிடிச்ச உலகங்க அது, கில்லு தர மாட்டேங்குது. எவனோ எங்கேயோ குசு விட்டாலும் நம்ம தான் குசு விட்டோம்னு சொல்லுவாங்க. ரொம்ப மோசமானவங்க. எங்க ஆளுங்களை பார்த்தீங்களா, ரவுடிங்க. அவங்க எல்லாம் மூணு மூணு தேக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு வெள்ளை மினி மாதிரி ஒரு புள்ள இருக்கும் பாருங்க, அது நம்மளை பார்வையில பதம் பாக்குது. சரி அதை விடுங்க. இப்போ நான் ஷார்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஷார்ட்ஸ்ல ஹேக்கர்னு சொன்னது ஒரு குத்தமாடா, அதுக்கு கொடுக்குறாங்க லிமிட்டெடு. வர்றாங்க பின்னாடியே பொச்சை பிடிச்சிட்டு வராங்க லிமிட்டெடு லிமிட்டெடு. நானும் எத்தனை வாட்டி ஒரு வீடியோவை 4 வாட்டி அப்லோட் பண்ணிட்டேன். வாடா வெங்கைங்களா அப்படின்ட்டு நான் விட்டு போயிட்டேன். இந்த ஏஞ்சல், ஐயோ ஏஞ்சல் உன்னை டவுன் பண்ணிட்டாங்களா, இரு புசி வரேன். ஐயோ லேண்ட் மைனு, இவன் ஏஞ்சல் இல்லைங்க, இவன் ஏஞ்சல் புருஷன். அவன் எங்கே அவனை ஆளை காணும்னு பார்த்தா என்ன அடிக்கிறதுக்கு எவ்வளோ டெக்னிக்காக ஒளிஞ்சிருக்கான் பாருங்க, வெக்டார் வச்சுட்டு. அதாவது எப்படி இருந்துச்சுன்னா 2:51க்கு வந்தீங்கன்னா என் ஆளுங்க உன்னை பொழந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதுதான். ஐயோ என்னை பார்க்காதீங்க, வெக்கமாக இருக்குங்க. இருங்க உங்கள் புருஷனை தூக்க சொல்கிறேன். ஏஞ்சல் உங்கள் புருஷனை அடித்த டீம் இங்கே தப்பிச்சு ஓடுது, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜீப்பெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த கார் போய் மரத்துலலாம் மோதுது. அப்படியே என்னால் அடிக்க முடியல. நானும் ரீலோடு பண்ணி அடித்து பார்க்குறேன். கடைசி வரைக்கும் சுற்றி சுற்றி தப்பிச்சிட்டாங்க. கவட்டிக்குள்ளே புகையடிச்சிட்டு கிளம்பிட்டான். இர்ரா தர்மாக்குள் தலையா வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போனேன். போய் பார்த்தா அந்த பக்கம் அவன் கார் உடஞ்சிட்டு அவங்களே வெடிக்க வச்சிருப்பாங்க போல். வெடிக்க வச்சுட்டு நான் அடித்து வால் போட வச்சேன். கடைசியில் அவனுங்க ஸ்கைலரை போட்டு கண்டாமனூர்காரங்க கண்டாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. கண்டம் பண்ணவனை மறுபடியும் கண்டம் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் கண்டமானவனை கண்டம் பண்ணலான்னு பார்த்தேன். அவனை கண்டம் பண்ண முடியல. ஆக்சுவலாக காரில் வந்தவன் தான் இவன் நினச்சேன். காரை பற்றினா அவன் ரிவே பண்ணிட்டு மறுபடியும் இங்கே வந்துட்டாங்க. ஏஞ்சல் உங்களை டீமை உன் புருஷனை கொண்டவன் இங்கே தான் ஏஞ்சல் சுற்றுறான், இங்கே வா ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழை போட்டு இப்போ அடினா என்னன்னு பார்க்க போறீங்க. இந்த வீடியோ இந்த இடத்த பார்த்து நீங்கள் கற்றுக்க போறீங்க. உங்களுக்கு கற்று தர பாருங்க எவ்வளோ சண்டைனா எப்படி சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கைலருக்குள்ளே அதான் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. இது கண்டம் பண்ணலான்னு வந்தவனா கண்டம் பண்ணிட்டீங்களா, கதற கதற ரேப் பண்ணி போட்டான். சரி போ தூக்கி விடுங்கடா அவனாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அங்கே தான் இறங்கினேன். அவனை காணும். அதுக்கப்புறம் ஓட்டான் போல இருக்கு. லூட்டெல்லாம் பிச்சையை போட்டு பொறுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த காரில் அவன் வந்த காரில் மறுபடியும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் பார்த்தா ஆட்டோவில் ஆயா சுற்றுறான். ஏன்டா ஆட்டோவில் எவனாவது போர்க்களத்தில் போவானா? அது ஒரு ஆட்டோன்னு அதை தூக்கிட்டு போகுது பாரு, சேர் ஆட்டோவை தூக்கிட்டு எங்கேயா போக மாட்டாது, பிக்கப்பே இருக்காதுல்ல. ஒரு ரவுடி இங்கே நின்றுட்டு இருக்கேன், என்னடா பட்டக்ஸை காமிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொண்டு போட்டுட்டு சரி வாடா ஜோன் வருதுன்னு சொல்லிட்டு நானும் என் தம்பியும் காரை எடுத்துட்டு ரிவே பண்ண போயிட்டோங்க.
ரிவே பண்ணதுதான் தெரியும். பட்டு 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 பட்டுன்னு அடிச்சிட்டான் ஒருத்தன் கணத்துல. யாரா அவன் சைடில் சம்பவம் பண்ணுறது அப்படின்னு இறங்கி பார்க்குறேன். தருதலை தருதலை எங்கேருந்து அடிக்கிறான் பாருங்க, ரிட்ஜிலேருந்து அடிக்கிறாங்க. இந்த வரண்டா வேகமா அப்படின்ட்டு பாஞ்சு பறந்து போய் வாழெல்லாம் போட்டு எனக்கு வால் உழுவல. என்னடா உழுவல அப்படின்னு பார்த்தா அது என்னமோ தெரியலங்க, ஐஃபோனில் அந்த மாதிரி ஆகும் போலக்கு. வால் பின்னாடி பார்த்தா ஆளை காணோம். என்ன ஏஞ்சல் எங்கே முன்னாடி போயிட்டு இருக்க, இரு பின்னாடி வாடியே, எங்கே உன் புருஷனை காணோம், எங்கே போனான், போயிட்டானா, இந்த வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போனோம். கண்டா பண்ணுறதுக்காக உள்ளே போகிறேன். குரங்குகிட்ட குரமாசத்தில் ட்ரைனிங் எடுத்துருப்பான் போல இருக்கு. பறக்கிறான் கிடந்து சன்னா பண்ணான்னு. இவனை கில்லை எடுத்துட்டு நான் வாழை போட்டு தாங்க என்ன அந்த கையில எவனோ கேரக்டரை போட்டு விட்டாங்க. திடீர்னு என்ன ஆகிட்டு அவன் ஊசி குத்துனே தெரில, நல்லா இருப்பான்னு நினச்சேன். கடைசியில் இந்த ஏஞ்சல் கில்லை எடுத்துகிட்டு போயிட்டான். ஏண்டி உன் புருஷன் தான் செத்து போயிட்டான்ல, நீ ஏன்டி உன் புருஷனை பார்த்து போல என்ன பார்த்துருக்கலாம், புருஷனை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கா பாரு வெங்க சிரிக்கி. மொத மொதன்னு உன்னை பார்க்கும்போது ஏஞ்சல் மாதிரி இருந்தடி, இப்போ உன்னை பார்க்கும்போது பிசாசு மாதிரி இருக்கடி பிசாசு. பீக்கில் தான் எனிமி வந்துட்டான். சரின்ட்டு சண்டை போடலான்னு பார்த்தா சைக்கோவாக இருப்பான் போல இருக்கு. அவன் சைக்கோனா நான் சரியான சைக்கோ. வாழை போட்டு அப்படியே சுற்றி சுற்றி ஒழிச்சு எடுத்துட்டேன். நான் அப்படியே அழுத்தி பிடிச்ச கையோட விடவே இல்லையே, செல்லு உடையிற அளவுக்கு அழுத்தி பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவனை கில்லு எடுத்துட்டு காருக்குள்ள ஒருத்தன் சமரசமாக போயிட்டு இருக்கான். ஏன்னா இங்கே போர்க்களத்தில் நிற்க அனிமூனடா வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் டீமில் இன்னொருத்தன் வந்தாங்க. அவனை கில்லு எடுத்துட்டேன். ரிவே பண்ணுறதுக்கு ஆள் தெரியாமல் வந்துட்டு இருப்பான் போல இருக்கு. அவனை கில்லு எடுத்துட்டு இவன்ட்ட இருக்க லூட்டெல்லாம் பொறுக்கிட்டு கீழே போனேன். கீழே பார்த்தா எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருக்கான். இதை நீங்கள் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து போடுற ஷார்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே லிமிட்டெடு. ஏன்டா ஏன்டா உங்களுக்கெல்லாம் என்னடா கேடு வச்சேன் உங்களுக்கெல்லாம், நீங்கள் திங்கிற சொத்துல மண்ணள்ளியடா போட்டேன் அந்த போட்டாங்கல்ல. நான் தாமதிக்கிற ஒவ்வொரு நேரமும் ஏஞ்சல் ஏஞ்சலாக போயிட்டு இருக்காங்க எங்கள் டீமில். அதனால நான் என்ன பண்ணேன், தாமதிக்க கூடாது இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேறு எமௌண்ட் போட்டானா, சரி நான் ரஷ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை எங்கள் டீமில். எமௌண்ட் அடி போடுற இன்னும் 10 கிலோ RDX அவன் டிக்கிக்குள்ளே திணிச்சு கொளுத்தி விட்டு வெடிக்க வச்சு சாவடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தெல்லாம் எமௌண்ட் போட்டேன். எமௌண்ட்டை போட்டதுக்கப்புறம் நம்மளே ஒன்று கில் எடுத்துகிட்டு போகிறோம், ஆணவ பேச்சு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக நான் வந்து இவன்ட்டு இருக்கிற லூட் எடுத்துகிட்டு நான் நேராக போயிட்டு இருந்தேன். இந்த பக்கத்துலேருந்து பார்த்தா அவன் டீம்மேட் இருக்கான் பாருங்க, அவன் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாழை போட்டது தான் தெரியும், அங்கேருந்து ஸ்கைலர் பறக்குது தெரியுதா. அதனால என்ன பண்ணேன், லைட்டாக பின்னாடி வந்து இன்னொரு வாழை போட்டேன். இப்போ ஸ்கைலர் கேரக்டருக்கு 2 பவர் இருக்குமாம்ல, மறுபடியும் ஸ்கைலர் விட்றாங்க மெடிக்கிட்டு சுற்றுறதுக்குள்ளே. சரின்ட்டு என்ன பண்ணேன், ஸ்கைலரை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் வாழை போட்டுக்கிட்டேன். வாழை போட்டால் மேலே என் தம்பி காலி. என்னடா ஒன்னையே அடிச்சு விட்டாங்க அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. இவன் அடி வாங்க மாட்டானே, இவன் 4 பேர்த்து தானே போட்டு அடிப்பான், இவன் என்ன அடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை கில்லு எடுக்கணும் பக்கத்துல நேக்க மேலே வந்து போயிட்டாங்க. வேற எவனுக்காவது கில்லு கொடுப்பானே தவிர ஃப்ரீ ஃபயரை பொறுத்தவரை அடித்தவனுக்கு மட்டும் கில்லை கொடுக்கவே மாட்டாங்க. அந்த கில்லை நவுந்து போய் இன்னொருத்தன் எடுக்கிற அளவுக்கு தான் வைப்பாங்க. எத்தனை பேரை நீங்கள் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரில. சரின்னு இவனை கில்லை எடுத்துகிட்டு இங்கே உள்ள லூட்டெல்லாம் பொறுமையாக தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்பலாம் வேகமாலாம் எடுக்கலை, நமக்கு அந்த அளவுக்கு லூட்டெல்லாம் வேகமாக எடுக்க தெரியாது. சரின்ட்டு பார்த்தா இவன் என்ன அடிக்கிறதுக்காக அங்கேருந்து வந்துட்டு இருக்கான். இப்போ தான் பேராசூட்டில் குதிக்கிறதெல்லாம் வந்து காட்டி கொடுத்துருது. நீ இவன் காட்டியும் கொடுக்குறான் கூட்டியும் கொடுக்குறான். இவன் ஃப்ரீ ஃபயரா இல்லை வேற என்ன கேன ஃபயரான்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு இவனை கில் எடுத்தான். இவனும் மேலே இருந்து, ஏஞ்சல் என்ன உன்னை ஏஞ்சல் போட்டாங்க, ஏஞ்சல் இரு ஏஞ்சல் நான் உன்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு எமௌண்ட்டு இவனும் போடுறாங்க. அதுக்கப்புறம் அடிச்சுட்டு நான் சும்மா இருப்பேனா, நானும் போட்டேன்ல எமௌண்ட்டு வந்து டக்குடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு கீழே போனால் என் தம்பியை வீட்டுக்குள்ளே வச்சு அடித்து கொண்டுட்டாங்க. கில் எடுத்துட்டாங்க, லாக் பண்ணி போட்டாங்க. சரின்ட்டு இங்கே வந்து பார்த்தா கண்டமுன்னூர்காரன் கண்டம் பண்ண காத்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே வாழை போட்டேன். இந்த மேட்ச் பூயா வருமா வராதா அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஆனால் கன்ஃபார்ம் சொல்கிறேன், அது என்னன்னு சொல்ல விரும்பலை. வரும் வரும், வராமல் இருக்காது. அதான் நான் ரிவீல் பண்ணிட்டேனே 6 நிமிஷத்தில். இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கிரெனேட்லாம் போட்டு சம்பவம் பண்ண மேட்செல்லாம் இது உள்ளே இருக்குது. குருட்டுத்தனமாக கிரனேட், அவன் எங்கே இருக்கானே தெரில, நானாக போட்டுட்டு இருக்கேன் கிரனேடு. ஒரு கணிப்பில் தான் எல்லாருமே கிரனேட் போடுவாங்க. ஆனால் என்ன மாதிரி யாரும் கிரனேட் போட மாட்டாங்க. இத்தனை வருஷம் ஆச்சு கிரனேடு போடுற பழக்கமே கிடையாது. அவன் எப்படி வாழை ஓப்பன் பண்ணி வெளியிலே அவன் கீழே, அதாவது வாழை ஓப்பன் பண்ணல, கீழே குதிச்சு மேலே ஏறி வந்து உட்காந்துருக்கான். அது தெரியாமல் 3 கிரனேடை வேஸ்ட் பண்ணதான் மிச்சம். சரின்னு சொல்லிட்டு நான் மெடிக்கிட் போட்டுட்டு இருந்தேங்க. ஜாலியாக தான் மெடிக்கிட்டு போட்டுமே தான் போட்டுருந்தேன். இவன் எவனே தெரில வீட்டுக்குள்ளே பூந்து போயிட்டு இருக்கான். யார் வீட்டுக்குள்ளே யாரா பூந்து போகிறது? இதென்ன அக்ரகரமாக 4-5 வாசல் வச்சுருக்கோம்ட்டு எல்லாம் திறந்து தான் கிடக்கு. அதுக்காண்டி திறந்த வீட்டுக்குள்ளே நாய் பூந்த மாதிரி உள்ளே பூந்து போயிட்டு இருக்க அப்படின்னு யதார்த்தமாக கண் எடுக்க பார்த்தா இவன் உள்ளே பூந்துட்டான். இவன் ஓடி இருப்பான் தாங்க நினச்சேன். எந்த தைரியத்தில் இங்கே நின்னான்னு எனக்கு தெரியல. டேய் நீ ஏஞ்சல் புருஷன் தானே, மறுபடியும் செத்துறாத, ஒழுங்கா உள்ளே போய் உட்காரு, இதோட 7வது வாட்டி செத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் எவனும் தெரிலங்க. இவன் மெடிக்கிட்டு சுற்றின தண்டமாடா, நீ எப்படா ஜோனுக்குள்ளேருந்து வந்த ரிவே பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஜோன்லையும் காப்பாற்றுறான் பாருங்க. எதுவும் கிராண்ட் மாஸ்டர் டீமாக இருக்கும் போல இருக்கு. சரின்னு உள்ளே வந்தவனே கொன்னுட்டேன். கொன்னதுக்கு அப்புறமா மெடிக்கிட்டு தான் சுற்றிட்டு இருந்தேன். மேலே மலை மேலே ஃபுல்லாக எனிமி, மேலே போனாலே தலையில் தபையில வாசிக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறான் இந்த பக்கம். இவன் இங்கே லேண்ட்மைன் வச்சுக்கிட்டு இது அது பேர்னா போர்ட்டலில் விட்டுட்டு ரெடியாக நிற்கிறான். அங்கே ஒரு டவுன் பண்ணி கில் எடுத்துட்டேன். ஆனால் அங்கேயும் டீம் இருக்குது, அங்கேயும் இருக்காங்க. இப்போ 10 பேரில் நாங்கள் 2 பேர் இருக்கோம். கடைசியில் இந்த ஏஞ்சல், அதாவது ஏஞ்சல் என்ன பண்ணுறா அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். வீட்டுக்குள்ளே எனிமி வந்தான், அவனை நான் டேமேஜ் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணேன், கொஞ்சம் லேட்டாக உள்ளே போன பாருங்க. இந்த கில்லு ஆக்சுவலாக எனக்கு வர வேண்டிய கில்லே கிடையாது. அவனே இந்த பக்கம் ஓப்பன் பண்ணிட்டான். சரி அவனே கொடுக்குறானே பாசமா அண்ணன் கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கில் எடுத்துட்டேன். இந்த பக்கம் ஒரு டீம் இருக்குங்க, இதுதான் கிராண்ட் மாஸ்டர் டீம் போல இருக்குது. கடைசியில் இவங்களுக்குள்ளே சுற்றி சுற்றி வந்தாங்களா, ஒருத்தனை டவுன் பண்ணிட்டேன். டவுன் பண்ண அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சொக்கா போட்டு வெறித்தனமாக ஹீல் பண்ணிட்டு இருக்கான். சரின்ட்டு நான் விடுவேனா பாய்சன் பாம்பு உள்ளே விட்டேன். அவன் வந்து கொலாக்குள்ளே போய்க்கிட்டாங்க. ஏன்டா கொலாக்குள்ளே போனோன்னே நான் என்ன பண்ணேன், இது வேற டீம் போல இருக்குது, இவங்க எல்லாருமே ஒரே டீம் தான் போல இருக்குது. தெளிவாக குழப்பறல, அதாவது இவங்க எல்லாம் ஒரே டீமு. இவனை கில் எடுத்துட்டேன். உள்ளே போய் ஒரு டவுனை ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தான், அந்த கில்லு எனக்கு வந்துருச்சு. அதாவது என்னோட டவுனை ரிவ்யூ பண்ணிட்டான். அதை வந்து அந்த ஏஞ்சல் அடிச்சிருப்பா போல இருக்குது. அவளுக்கு ஒரு கில்லு, எனக்கு ஒரு கில்லு. பூயா அடிச்சாச்சுங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஏதாச்சும் பண்ணி விடுங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. அதை ஆணவ பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, உங்கள் விருப்பம். நான் போயிட்டு வரேன்.